ஃப்ரெஷ்ஷாக யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் சைட்ல இருந்து பாகிஸ்தான் 5500 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு ஒரு ஏவுகணையை சோதிச்சு பார்க்க போகிறாங்க. அதுவும் இந்த ஏவுகணை MIRV கேப்பபிலிட்டியை கொண்டிருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டுறாங்க. இந்த செய்தி அப்படின்றது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகுது. என்னடா பாகிஸ்தான் 5500 கிலோமீட்டர் ஏவுகணை சோதனை பண்ணுறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம். அது எப்படின்றது தான் இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், பாகிஸ்தானுக்கு எதற்காண்டி 5500 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஏவுகணை வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதத்தை கொண்ட இஸ்லாமிக் நாடு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே இஸ்ரேல் அங்கே எந்த ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி கிட்டையும் weapons of mass destruction, for example ICBMஸோ இல்லை நியூக்ளியர் வெப்பன்ஸோ போய் சேரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது இருக்கிறப்ப பாகிஸ்தான் கிட்ட மட்டும் அணு ஆயுதம் இருக்குது அப்படின்றது ரொம்ப நாளாக அவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. இன்ஃபேக்ட் கோல்டு வார் டைமில் இஸ்ரேலி போர் விமானங்கள் இந்திய விமானப்படைத்தளங்களில் வந்து தரையிறங்கி பாகிஸ்தானோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் தகர்க்கிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன் ராவுக்கும் மொசாடுக்கும் நடுவில் போய்கிட்டு இருந்தது கூட நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அந்த டைமில் இருந்த அரசியல் தலைமை இந்த ஆப்ரேஷனுக்கு கிரீன் லைட் கொடுக்கல அப்படின்ற காரணத்தினால தான் இப்போது பாகிஸ்தானே அணு ஆயுதத்தை வச்சிருக்கு. இல்லைன்னா எப்படி ஈரானோட அணு ஆயுத நிலைகளுக்கு மேலே அமெரிக்கா குண்டு போட்டாங்களோ, ஈராக்கியர்கள் மீது இஸ்ரேல் குண்டு போட்டாங்களோ, அதே மாதிரி பாகிஸ்தானோட என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் மேலேயும் பாம்பிங்ன்றது கோல்டு வார் டைமில் இஸ்ரேலால் நடத்தப்பட்டிருக்கும். பட் இந்தியன்ஸோட உதவி மற்றும் இந்தியாவோட ஏர்பேசஸோட ஆக்சஸ் இல்லாமல் இஸ்ரேல் இதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிற தருணத்தில் மிடில் ஈஸ்டில் இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான இடங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரானை சுற்றியும் இஸ்ரேலை சுற்றியும் தான் இருக்குது. பாகிஸ்தான் அப்படின்ற இஸ்லாமிக் கண்ட்ரி இஸ்ரேலை தாக்குவதற்கு போதுமான அளவுக்கு ரேஞ்ச் இருக்கிற ஒரு அணு ஆயுத ஏவுகணையை வச்சிருந்துச்சு அப்படின்னா மிடில் ஈஸ்டில் அதோட குரல் அப்படின்றது இப்போ கொஞ்சம் ஓங்கும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இஸ்ரேலை டைரக்டாக அடிக்கக்கூடிய கண்ட்ரி ஏவுகணைகளை கொண்டு அப்படின்னா அது ஈரான் மட்டும்தான். அந்த இடத்துல பாகிஸ்தானும் வந்துருச்சு. ஈரான் கிட்ட அணு ஆயுதம் கூட இல்லை. அணு ஆயுதத்தை இப்போ தான் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. பட் பாகிஸ்தான் கிட்ட இருக்குது, அதை சோதிச்சும் பார்த்துருக்காங்கன்றப்ப மித்த மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு நடுவில் அதோட இன்ஃப்ளூயன்ஸுன்றது பல மடங்கு பெருகும். பேசிக்கலாக அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ 5500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு நியூக்ளியர் கேப்பபிள் ICBM வச்சுக்கிட்டு இன்னும் அக்ரெசிவாக பிச்சை எடுப்பாங்க. இவங்களுக்கு தேவையான பணமும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் கிட்ட இருந்து வரும். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் மற்றும் அமெரிக்கன் நான் பொலிஃபரேஷனை மிடில் ஈஸ்டில் கவுக்கணும் அப்படின்ற காரணத்தினாலையும் இந்த பாகிஸ்தானுக்கு ICBM தொழில்நுட்பத்தை சீனா கொடுக்கும். இதுதான் கான்செப்ட். ஏன்னா சைனீஸுக்கு வந்து அங்கே அமெரிக்கன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த நான் ப்ரொலிஃபரேஷன் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சுத்தமாக பிடிக்கல. ஸோ பாகிஸ்தானியர்களுக்கும் and at the same time Pakistan இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் அப்படின்ற காரணத்தினாலையும் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அப்படின்னு சொல்லி அதோட ICBM தொழில்நுட்பத்தில் பழைய டெக்னாலஜி ஏதாவது ஒன்று கொண்டு வந்து வந்து பாகிஸ்தான் கிட்ட கொடுக்கும். ஸோ சைனீஸ் ஹெல்ப்போட பாகிஸ்தான் ஒரு 5500 கிலோமீட்டர் ரேஞ்ச் ICBM உருவாக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அப்போ பாகிஸ்தான் உள்நாட்டில் சொந்தமாக ஒரு ICBM உருவாக்குறதுக்கு லாய்க்கு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அது உண்மை. இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப அட்வான்ஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறது என்னன்னா அபேபிள்ன்ற ஒரு ஏவுகணை தான். இந்த ஏவுகணையில் MIRV கேப்பபிலிட்டியை பொறுத்து 2017வது வருஷம் அவங்க சோதிச்சு பார்த்துருக்காங்க. 3லேருந்து 4 MIRVயை இது கொண்டு போகும். ஆனால் இந்த 3லேருந்து 4 MIRVயை அதோட தேர்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மற்றும் ஒரே நேரத்தில் 4 MIRVயை கொண்டுட்டு போகணும் அப்படின்னா இந்த அபேபிள் ஏவுகணையோட ரேஞ்சான 2200 கிலோமீட்டர்ன்றது 1200 கிலோமீட்டராக கட்டாயிருச்சுன்ற காரணத்தினாலையும் இது ஒரு ஃபெயிலியர் ஏவுகணையாக மாறிடுச்சு. ஸோ அவங்களால அக்யூரேட்டாக இந்த MIRVஸை கண்ட்ரோல் பண்ண முடியலை தேர்ட் ஸ்டேஜில். அண்ட் ஒரு வாரடை துல்லியமாக இலக்கில் கொண்டு போய் இறக்குறதுக்கே பாகிஸ்தானுக்கு துப்பு இல்லைன்றப்ப மல்டிபிள் இண்டிபெண்ட் வாரட்னா ஒரு ஏவுகணையில் 9 வாரட் இருக்கும். 9 வாரடை இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு இலக்கில் போய் தாக்குற அளவுக்கு தேவையான அந்த ஒரு கைடன்ஸ் சிஸ்டமை பாகிஸ்தானியர்களால் அவங்களோட ஏவுகணைகளுக்கு கொடுக்க முடியலை. அதனால தான் இந்த அபேபிள் ஏவுகணையில் MIRV டெக்னாலஜியை பொறுத்துறதை விட்டுட்டு இதில் வெறும் சிங்கிள் வாரடை வச்சு 2200 கிலோமீட்டர் போகும்பா இது, இதால் ஈஸ்டர்ன் மோஸ்ட் இந்தியன் சிட்டிஸை தாக்க முடியும் அப்படின்ற ஒரு பேரை மட்டும் லேபிளை மட்டும் மாட்டிட்டு அவங்களோட இராணுவத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த டைம் சைனீஸோட ஹெல்ப் அவங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக 5500 கிலோமீட்டர் ரேஞ்சில் ஒரு ICBM உருவாக்குறதுன்றதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கைவந்த கலை. எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இருக்குது அண்ட் ஃபண்டிங் இருக்குது அப்படின்றப்ப. ஸோ இந்த ஏவுகணையோட சோதனைன்றது எப்போ ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா 2026 ஆரம்பிக்கலாம் அப்படின்றது அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் கூறக்கூடிய கருத்து. ஸோ என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் 5500 கிலோமீட்டரில் ஏவுகணையை உருவாக்க போகுது மிடில் ஈஸ்டில் அதோட இன்ஃப்ளூயன்ஸை பெருக்கிறதுக்காண்டி. ரெண்டாவது இதை உருவாக்குறதுக்கு சீனா தான் உதவி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அமெரிக்கன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே காலி பண்ணணும். ரெண்டாவது பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட எதிரி அப்படின்றதுனால ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லி சீனா அவங்களோட உதவியை கொடுக்க போகிறாங்க. யாருக்கு அகேன்ஸ்டாக இந்த ஏவுகணை வந்து வியாபாரம் பண்ணப்படும் அப்படின்னா இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இந்த ஏவுகணை அதோட வியாபாரத்தை செய்யும். ஸோ இது எப்படி நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் ஆக்சுவலாக இதற்கு முன்னாடியே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆப்ரேஷன் முறையில் பாகிஸ்தானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்குறதுக்கு பல தடவை முயற்சி பண்ணியிருக்கோம். அந்த ஆப்ரேஷன் வந்து நடக்கலை. பட் அந்த ஆப்ரேஷனுக்கான பிளானிங்கையும் அந்த ஆப்ரேஷனால் எந்த அளவுக்கு ஸ்கோப் இருக்கும் அப்படின்றதையும் பல பொலிட்டிக்கல் லீடர்ஸுக்கு நம்மளோட ஸ்பை ஏஜென்சிஸான ரா மற்றும் இதர ஆஃபீஸர்ஸில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேசியிருக்காங்க, அதனால் எவ்வளோ ஸ்கோப் இருக்கும் அப்படின்றத. பட் அது நடக்கலை. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் கிட்ட ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்குது அண்ட் 5500 கிலோமீட்டர் ரேஞ்சு போகிற அளவுக்கு ஒரு ICBM இருக்குது அப்படின்னா இம்மீடியட்டாக இதே மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்றது நமக்கு நெசசிட்டியாக மாறும். நெசசிட்டி அப்படின்ற இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது இப்போ பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ டெரரிசம் அப்படின்றது பாகிஸ்தானால் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வரப்பட்டால் பதிலுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 3.0 சொல்லி நடந்துக்கிட்டே இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு அவங்கள வந்து தாக்குற அளவுக்கு ஒரு கேப்பபிளான ICBM ஒன்று, இப்போ ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இல்லாமல் இருந்தும் அது எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு ஆபத்தாக இருக்குது அப்படின்றத பார்த்தோம்ல. ஸோ ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்கிற கண்ட்ரி கிட்ட 5500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ICBM இஸ்ரேலை சென்றடையும் அப்படின்னா அவங்களுக்கு இம்மீடியட்டாக நம்மளை மாதிரியே ஒரு பர்பஸ் ஒன்று வருது இன்னைக்கு தேதிக்கு, உடனடியாக பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு. மற்றும் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியா எப்படி இறங்கி அடித்தோமோ அதே மாதிரி இஸ்ரேலும் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸில் வந்து பேர் போனவங்க. அதாவது யார் என்னன்னு பார்க்கவே மாட்டாங்க. அவன் நண்பனாக இருக்கான் எதிரியாக இருக்கான்றதெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இதனால் நடக்குது அப்படின்றப்ப அதை அவங்க செஞ்சிருவாங்க, அவ்வளோதான். அது எம்பசி அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அந்த கண்ட்ரியோட சாவன்ட்ரியை வந்து காலி பண்ணி அந்த கண்ட்ரியோட ஹார்ட்டுக்கு போய் தெஹரானில் அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே இஸ்ரேல் பண்ணிடுவாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்மளால் ப்ராப்பராக கல்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சு, இந்த ரெண்டு எமோஷன்ஸையும் நம்மளால் கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா ஃப்யூச்சரில் இந்த ஒரு ICBM காரணமாக வச்சு, இதோட டெஸ்டிங் காரணமாக வச்சு இஸ்ரேலோட F-35 போர் விமானங்கள், F-15 போர் விமானங்களை கொண்டு வந்து இந்திய விமானப்படை தளங்களை நிறுத்தி இங்கேருந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்ட்ரைக் பேக்கேஜ் ஒன்று ஆரம்பித்து பாகிஸ்தானோட ICBM facilities மற்றும் அவங்களோட ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் எல்லாத்தையுமே பாம் போட்டு தகர்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த ரெண்டு நாடும் நிம்மதியாக இருக்கும். ரெண்டு நாடும் அப்படின்றப்ப ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று இந்தியா. ஸோ இந்த ஆப்ரேஷன்ன்றதை நடத்துறதுக்கு நமக்கு சாலிடான ஒரு காரணம் வேணும். அந்த காரணம்தான் 5500 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு பாகிஸ்தான் டெஸ்ட் பண்ண போகிற ICBM. இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தான் எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வாய் தான் பேசுவாங்க.
அதாவது இதற்கு முன்னாடி டெரரிஸ்ட் அட்டாக்லாம் இந்தியாவில் நடத்துகிறப்ப பாகிஸ்தான் எப்படி இருந்தாங்க? இந்தியா வந்து போருக்கு வருவோம் போருக்கு வருவோம்னு சும்மா வாய் தான்ப்பா பேசுவோம், ஆனால் வரமாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு உள்ளே பூந்து அட்டாக் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு பாம்பிங்னு சொல்லி பண்ணதுக்கப்புறமா இப்போ எப்படி குறைச்சிக்கிட்டாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தான் இந்த ICBM சோதனையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதப்பில் தான் இருக்குது. இவங்க பேச மட்டும்தான் செய்வாங்க, எந்த ஆக்ஷனும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. பட் அதை முறியடிக்கிற மாதிரி ஒரு அலையன்ஸுன்றதை நம்ம போட்டு காமிச்சிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்புன்றது இந்த ICBM வழியாகவே வரும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.